நான் முதலமைச்சராக இருக்கிற வரைய மதுரையில் டங்ஸ்டன் ஆலையை அமைய விட மாட்டேன் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் பேசினார். 8ஆம் தேதி 9ஆம் தேதியில் வந்து டங்ஸ்டன் ஆலை அமைய பெறாது அப்படின்னு அப்பாவு சபாநாயகர் அவர்கள் பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் நேற்று வந்து மதுரையில் ஒரு 5000 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அது பேசுனது உண்மையா, நீங்கள் அரெஸ்ட் பண்ணது உண்மையா, அப்போ நீங்கள் யாருக்கான ஆள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. வழக்கு இல்லாது தமிழனின் வாழ்வில் கிழக்கு வெளுக்காது அப்படின்ற மாதிரி தமிழர்கள் வந்து வழக்குக்கு அச்சப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது. முக்கியமாக அதில் மதுரைக்காரங்க வந்து வழக்குக்கு துளியளவு கூட அச்சப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது. எதனாலன்னா நேற்று வந்து மதுரையில் டங்ஸ்டன் ஆலையை எதிர்த்து மேலூர் அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்க கிராம மக்கள் எல்லாம் ஒரு பேரணியாக வந்து சென்றாங்க. ஒரு 16 கிலோமீட்டர் மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டியிலேருந்து மதுரை தமுக்கம் வரைய கிட்டத்தட்ட ஒரு 16 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும். அது வரை ஆண்கள் பெண்கள்னு வித்தியாசம் இல்லாமல், ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல், அரசியல் கட்சிகள் வித்தியாசம் இல்லாமல் நம்மளோட மண்ணை காப்பாற்றணும், நம்மளோட மலைகளை காப்பாற்றணும், இயற்கை வளங்களை காப்பாற்றணும், கனிம வளங்களை காப்பாற்றணும், இது ஏன் ஊருடா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக திரண்டு ஒரு நடைப்பயணமாக பேரணியாக அங்கேருந்து நடந்து வந்தாங்க. அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது காவல்துறையினர் அவங்களை தடுக்கிறது, அவங்களை பிடிச்சி தள்ளி விடுறது, இந்த மாதிரியான ஒரு வேலைகளில் ஈடுபட்டாங்க. பொதுவாக வந்து இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தோட வாழ்வாதாரம் என்னென்னா, சுற்றி வந்து இப்போ நம்மளே வந்து வாகனங்களை போகும்போது பார்த்தோம்னா அந்த இடம் ரொம்ப செல்வ செழிப்பாக, அதாவது இயற்கை வளம் சார்ந்து வயல்வெளிகள் சார்ந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு பக்கம் வந்து கால்வா ஓடும், தண்ணி ஓடிட்டு இருக்கும். ஒரு பக்கம் வந்து விளைச்சல் வந்து நெல்லோ கரும்போ சாகுபடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. உதாரணமாக தமிழ்நாடு முழுக்க இப்போ வந்து பொங்கல் விழா வெகு விமர்சையாக ஒவ்வொரு வீட்டில் நம்ம கொண்டாடுறோம்னா அந்த வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய விரும்பி உண்ணக்கூடிய கரும்பு வந்து இந்த மேலூர் மற்றும் அரிட்டாப்பட்டி பகுதியிலிருந்து தான் அதிகப்படியாக தமிழ்நாடு முழுக்க வந்து சப்ளை ஆகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நெல், சின்ன சின்ன பயிர் வகையெல்லாம் வந்து இவங்க சாகுபடி செஞ்சு இதுதான் இந்த பகுதியோட மக்களோட முழுமையான வாழ்வாதாரமாக இருக்குது. இந்த பகுதியை வந்து வேதாந்தா நிறுவனம், அதாவது வேதாந்தா நிறுவனத்துக்கு ஒரு அறிமுகம் கொடுக்கணும்னா தேவை கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து வேதாந்தா நிறுவனங்களை தெரியாத ஆளே பாக்கி இல்லை. ஸ்டெர்லைட் நிறுவனத்தை தூத்துக்குடியில் நடத்திக்கிட்டு இருக்கிற வேதாந்தா நிறுவனம் தான் இங்கே மதுரை அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் ஆலை அமைக்கிறதுக்கு அவங்க ஏலத்துக்கு எடுத்துருக்கிறது இந்த வேதாந்தா நிறுவனம் தான். ஏலம் எடுத்தது வந்து வேதாந்தா நிறுவனம்னா ஏலத்தை கொடுத்தது யாருன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு. இதுக்கு ரொம்ப உடன்படிக்கையாக இருந்தது. ரொம்ப உடன்பாட்டோட இந்த ஏலத்தை நாங்கள் கொடுக்குறோம், இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு இந்த இடத்த கைகாட்டி கொடுத்தது ஸ்டாலினோட திமுக அரசு தான். அரிட்டாப்பட்டி கிராமம் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய இடமா மட்டும் இல்லாமல் இங்கே சமணர் படுகைகள், அதுபோக குடைவரை கோயில், அதுக்கடுத்து தமிழ்நாட்டின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் பெருக்கு தலமாகவும் செயல்பட்டுருக்கு.
இந்த பகுதியில் 5000 ஏக்கர் நிலத்தை வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு ஏலத்துக்கு விடுது. அதாவது அரிட்டாப்பட்டியில் அது யாரோட எந்த இடம் அதெல்லாம் தேவை கிடையாது. இந்த இடத்துல வந்து நீங்கள் 5000 ஏக்கரை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட ஆலையை வந்து நீங்கள் வந்து முறைப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு தருதுன்னு ஏலத்துக்கு விட்ட கதையாக அந்த 5000 ஏக்கரில் ஒரு சென்ட் இடத்த விட நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுடான்ற மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய எதிர்வினை ஆற்றியிருக்காங்க இந்த மதுரை பகுதி மக்கள். கன்னியாகுமரியில் மலைகள் வெட்டப்படுது, அதை வந்து வெட்டி கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகள் வந்து திருநெல்வேலியில் கொட்டப்படுது. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்களே, என்ன ஒன்று திரண்டு ஒரு பேரணியாவோ ஒரு ஆர்ப்பாட்டமாவோ செயல்பட மறுக்கிற பட்சத்தில் ஒரு மாதமாக மக்கள் திரண்டு நடத்தக்கூடிய இந்த மதுரையில் டங்ஸ்டன் எதிர்ப்பு போராட்டமானது தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னுதாரணமாக இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு போராட்டத்துக்குமே மதுரை வந்து முன்னோடியாக இருக்கும். அதாவது கடைசியாக நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும் 2017, அதுக்கு முன்பாக 2009 நடந்த ஈழ இறுதிக்கட்ட இனப்பிரச்சனை நடந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும், இதில் வந்து மாணவர்கள் எல்லாமே முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்க. அதாவது ஒரு 2009 ஈழ இறுதிக்கட்ட போராட்டம் மாணவர் போராட்டமாக லா காலேஜில் முன்னெடுத்து, அதுக்கடுத்து ஆர்ட்ஸு சயின்ஸு காலேஜாக மாதிரி, அதுக்கடுத்து சென்னை வரைய போய், அதுக்கடுத்து கோயம்புத்தூர்னு தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டம் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அதே மாதிரி தான் ஜல்லிக்கட்டு போராட்டமும். இடைப்பட்ட காலங்களை பார்த்தீங்கன்னா 2009 வந்து இனப்படுகொலை போராட்டம், அதுக்கடுத்து வந்து 2017 வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம். இன்றைக்கி 2024 நம்ம டங்ஸ்டன் எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கோம். அப்போ ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு ஒரு போராட்டம் வருமா? ஒவ்வொரு 7 வருஷத்துக்கு மக்களை வந்து துன்புறுத்திக்கிட்டே இருப்பீங்களா? அடுத்த 7 வருஷத்தில் நம்ம என்ன பிரச்சனை சந்திக்க போகிறோம்ன்றது நம்மளுக்கே தெரியாது. தொடர்ந்து ஸ்டெர்லைட்டு, கதிராமங்கலம், நெடுவாசல், அது போக வந்து நீட்டு நோய் திட்டம், மீத்தேன் திட்டம், இது மாதிரி ஏன் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அது பின்னாடி ஒரு மிகப்பெரிய லாபியான உலக அரசியல் வந்து இருக்கும். அதுக்குள்ளே நம்ம இன்டெப்த்தாக போனோம்னா அதுக்கு இன்னும் 2-3 காணொலியில் தான் பேசுகிற மாதிரி இருக்கும். இப்போ நடந்துக்கிட்டு இருக்க டங்ஸ்டன் பிரச்சனையில் வந்து டங்ஸ்டன் என்ன, அதை ஏன் உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா வந்து அரிட்டாப்பட்டியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது டங்ஸ்டன் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னா சீலைட் வால்ஃப்ராமைட் தாதுக்கள்ல இருந்து தான் அந்த டங்ஸ்டன் வந்து பிரிக்கப்படுது. இது வந்து அதிகமாக வந்து சீனாவில் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சீனாவுக்கு அடுத்தபடியாக வியட்நாம், ரஷ்யா, கனடா, பொலிவியா இந்த மாதிரி நாடுகள்லையும் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்தியாவில் மட்டும் சுமார் 8 கோடி டன்னில் வந்து தாதுக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் வந்து அரிட்டாப்பட்டியில் அந்த மலைப்பகுதிகளில் இருந்து இந்த தாதுக்கள் அதிகமாக காணப்படுற மாதிரியும், அதனால தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சு ஒரு 5000 ஏக்கரை வந்து ஏலத்துக்கு கொடுத்த மாதிரி சொல்லப்படுது. இந்த டங்ஸ்டன் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா, இந்த நம்ம வீட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா குண்டு பல்பு, ஹாலஜன் லேம்பு, அது போக வந்து இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு துறையில் பயன்படுத்துகிறதா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த தங்க கட்டிலே போலி தங்க கட்டி ரெடி பண்ணுறாங்களா, அதில் வந்து டங்ஸ்டன் தாது பயன்படுத்துகிறதா சொல்லப்படுது. அது போக இந்த இராணுவத்தில் வந்து அந்த புல்லட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த புல்லட் செய்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் தாது பயன்படுற மாதிரியும், அது போக அந்த வந்து இந்த electric bike, electric scooter, electric கார்லாம் வருது பார்த்தீங்கன்னா, அந்த பேட்டரியில் வந்து இந்த டங்ஸ்டன் தாது பயன்படுத்தக்கூடியதாகவும், இன்றைக்கி வந்து அதிகப்படியாக அந்த டங்ஸ்டனோட தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதனால தான் வந்து இந்த டங்ஸ்டன் ஆலை அமைக்கிறதுக்கு இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தை வந்து இந்த உலக வல்லாதிக்க சர்வாதிகார முதலாளிகள் வந்து இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணுறாங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஸ்டெர்லைட் ஆலை வந்துச்சு. அது வந்த பின்னாடி மக்கள் வந்து அதை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுத்து அது ஆகல. ஒரு கட்டத்துக்கு மேல பல அமைப்புகள் சேர்ந்து அது மக்கள் போராட்டமா முன்னெடுத்து உலக பார்வைக்கே சென்றுச்சு. அதனால வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நாங்க ஆலையை மூடிடுறோம் அப்படின்னாங்க. இது வந்து பல உயிர்களும் துப்பாக்கி சூடுல ஏற்பட்டு பல உயிர்களும் போச்சு. ஆனா இப்ப அந்த ஆலையை நிரந்தரமா மூடிட்டாங்களா அப்படின்னு கேட்டா நிரந்தரமா மூட கிடையாது, இன்னும் செயல்பாட்டுல தான் இருக்கு. இது போக வந்து விருதுநகர் மாவட்டத்துல ராம்கின்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்சாலை, அது ஆரம்ப காலங்களில் ஒரு மிக ஒரு குறுகிய கிராமம் முக்குளம் சொல்லிட்டு அந்த பகுதிகளில் வந்து மக்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு ஃபேக்டரி வருது, ஒரு நிறுவனம் வருது, இது வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்துல நம்ம சொந்த பந்தங்கள் நம்ம சுத்தி இருக்க கிராமங்களுக்கு இதுக்கு படிச்சு படிக்காம இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமா உருவாங்க, நம்ம ஊர் வந்து கிராமமா அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு வந்து நிறைய வசதிகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க, ஊர் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு கிராமமா மாறிடும் அப்படின்னு நம்பி அந்த ஊருக்காரங்க குறைஞ்ச விலைக்கு இடம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ராம்கியோட நிறுவனத்துக்கு தன்னுடைய சொந்த விளைச்சல் நிலங்களை அப்புறம் வித்தாங்க. அதுவும் அப்படிதான் அரிட்டாப்பட்டி மாதிரி அதுவும் ஒரு காலங்கள்ல வந்து செழிப்பமா வாழ்ந்த பகுதி தான். நல்லா நெல்லு பயிர்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருந்த பகுதி தான். ஆனா இன்னைக்கு அந்த ஊர்ல புல்லு பூண்டு கூட முளைக்காது. விவசாயத்தை வந்து அப்புறப்பட்டு அந்த ஊருக்காரங்க பல பேர் வந்து நகரப்பகுதியை நோக்கி, அதாவது மதுரையை நோக்கி, பக்கத்துல இருக்க காரியாவட்டியை நோக்கி பயணிச்சிட்டாங்க. எதனால என்ன, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஃபேக்டரியில இருந்து வரக்கூடிய கழிவு, அதாவது அந்த மருத்துவ கழிவு தான் வந்து அந்த ஃபேக்டரியில சுத்திகரிப்பு செய்யணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள என்ன நடக்குதுன்றது தெரியாது. ஆனா அவரோட பாதிப்பு வந்து அந்த முக்குளம் மட்டும் இல்லாம சுத்தி இருக்க ஒரு 40 கிராமங்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுது. கிட்னி பிரச்சனை, குறைந்த வயசுலேயே வந்து மரணத்தை எழுதுவாங்க. அந்த ஊர்ல தண்ணியில ஒரு நச்சு, காத்துல ஒரு நச்சு கலந்து. இதே மாதிரிதான் வந்து டங்ஸ்டன் ஆலை வந்து இதோட ஒரு மோசமானது. இந்த ஆலை வந்து இந்த அரிட்டாப்பட்டி வந்துச்சுன்னா சுத்தி இருக்க ஒரு 100 கிலோமீட்டர்ல ஒரு 40-50 கிலோமீட்டருக்கு குறைந்தபட்சம் வந்து விவசாயம் வந்து சுத்தமா இருக்காது. அது போக வந்து மக்களுக்கு உடல் ரீதியான சுவாச ரீதியான ஒரு தண்ணியிலேயோ ஒரு காத்துலயோ ஒரு நச்சு கலந்து அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒன்று வாழ்வாதாரமும் பாதிக்கும், வாழ்க்கையும் பாதிக்கும். இதுல வந்து அரசு கவனம் செலுத்தாம நான் வந்து முதல்வராக இருக்கிற வரையே வந்து அந்த ஆலையை வந்து செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் வந்து, அதாவது நான் வந்து முதல்வராக இருக்கும் வரை வந்து நான் வந்து டங்ஸ்டன் ஆலையை செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு. அது வந்து எந்த வகையில் நம்பிக்கையா இருக்கும் அப்படின்றது, ஏன் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கவே இருக்காது, டங்ஸ்டன் ஆலையை அமைக்க மாட்டேன் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஜீவோவை வந்து ரெடி பண்ணி அதை வந்து அறிவிங்க. இல்லைன்னா சட்டமன்ற ஒரு தீர்மானம் ஏற்றுட்டீங்கன்னா இந்த பேரணியோ அந்த போராட்டமும் நடக்காது. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இங்கிட்டு வந்து ஒரு போராட்டம்னா நீங்க வந்து 5000 பேர் மேல வழக்கு போடுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஒரு பேரணியா நடக்குது, அந்த பேரணியில வந்து நீங்க 5000 பேர் மேல வழக்கு தொடுக்குறீங்கன்னா இது உங்க ஆரம்ப காலத்துல இருந்து வந்து ஒரு வந்து கொடுங்கோன்மையான ஆட்சி, ஒரு வந்து ஹிட்லரோட ஒரு மோசமான ஆளா வந்து ஸ்டாலின் வந்து செயல்பட்டு இருக்காரு. அதுதான் உண்மை. அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்குல இருக்கட்டுமே, எதிர்த்து கேள்வி கேட்கிற எல்லாருமே, எதிர்த்து போராட்டம் பண்ற எல்லாருமே, அது யாரு என்ன அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா நீதி கிடைக்காதான்னு கேட்கக்கூடிய ஆட்களை கூட நீங்க வந்து தொடர் கைது பண்றது. இப்ப நேற்று நடந்த பேரணியில 5000 பேர் வழக்கு பாத்தீங்கன்னா 5000 பேர் அரெஸ்ட் பண்ணி அடைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தமிழ்நாடு வந்து இடம் இருக்கா? சிறைச்சாலை அவ்வளவு பெரிய சிறைச்சாலைகள் வந்து நீங்க கட்டி வச்சிருக்கீங்களா? 5000 பேருக்கு மேல நீங்க அடுத்தடுத்த பொறுப்பு வந்து ஒரு பேரணி ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் போராடுறாங்க ஒழிய தமிழ்நாடு இதுக்கே வந்து உங்களால ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தான் போராடுறாங்க. மதுரை அந்த அரிட்டாப்பட்டி சுத்தி இருக்க ஒரு சில கிராம மக்கள் தான் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கே வந்து உங்களால அரசாங்கத்தால உங்களால ஜீரணிக்க முடியலன்னா இது வந்து இன்னும் பொது போராட்டமா மாறல, தமிழ்நாடு அளவுல மக்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டமாக மாறல, மாறல போராட்டமா மாறல. அப்ப அப்படிலாம் மாறிச்சா நீங்க எத்தனை பேரை நீங்க வந்து வழக்கு பதிவீங்க, எத்தனை பேர் மேல வந்து நீங்க வழக்கு பதிஞ்சு நீங்க வந்து உள்ள தூக்கி வைப்பீங்க? இது அப்ப நீங்க வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, எதுவுமே பண்ணி நாங்க பண்றதை பண்ணுவோம், நீங்க எதுவுமே பண்ணிடக்கூடாது, பண்ணா நாங்க மிரட்டுறது. அதாவது 5000 பேருக்கு மேல வழக்கு பதிஞ்சிட்டோம்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஐயோ கேஸ் ஆகி போச்சு, இல்ல இதெல்லாம் அதுக்கு நம்மளுக்கு தேவையா, இதெல்லாம் வேண்டாத வேலை அப்படின்னு அது மற்ற ஊர்க்காரங்க நினைக்கலாம். மதுரைக்காரங்க அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமா நின்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமா நின்று ஒவ்வொரு போராட்டங்களையும் மக்கள் பிரச்சனையில முன்னாடி நிற்கிறது இந்த மதுரையில இருந்து தான் அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்ப நீங்க இங்க வந்துகிட்டு உங்க வேலையை காட்ட நினைச்சா அது முடியாது.
அப்ப திமுக அரசு வந்து என்ன பண்ணுது, ஒரு 5000 ஏக்கரை உங்க பேர்ல கூட கிடையாது, அது அரசு இடமும் கிடையாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாத்தியப்பட்ட இடத்த ஒரு 5000 ஏக்கரை வந்து நீங்க எவனுக்கோ ஒருத்தவங்க தூக்கி கொடுப்பீங்க, அதை வந்து எங்க இடத்த நீ எப்பறம் இன்னொருத்தவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த அதை வந்து ஒரு 5000 பேர் மேல நீங்க வழக்கு பதிவுனா எந்த வகையில நியாயம்? ஒருத்தவங்களோட வாழ்வாதாரம் என்ன, அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கை நோக்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு சிந்தனை கூட கிடையாம யாரோ ஒரு முதலாளிகளுக்காண்டி ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வாக்களிச்ச ஒரு மக்களை இப்படி கொண்டு போய் நீங்க அடகு வைக்கிறது எந்த வகையில வந்து ஏற்புடையதா இருக்கும்? இல்ல நீங்க இந்த வழக்கு பதிவு மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு பேரணியா போறாங்க, சரி போட்டுமே நீங்க விட வேண்டியதானே, அது டங்ஸ்டனால வருது வர அடுத்த விஷயம். பேரிகளை போட்டு மறைக்கிறது, சட்டையை பிடிச்சி இழுக்கிறது, வாகனங்கள் பூரா ஸ்தம்பிக்க வைக்கிறது, ஒரு மாதிரியா வந்து காவல்துறையை ஏவி விட்டு நீங்க வந்து பேரணியே நடக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அகிம்சை முறை நடக்குது பேரணி, ஒரு ஜனநாயக முறைப்படி நடக்குது, ஒரு ஆர்ப்பாட்டம் அது மாறல, ஒரு மரியாதை அது மாறல. ஏன் உங்களுக்கு வந்து இந்த வகையில வந்து ஜீரணிக்க முடியாது? அப்ப வந்து உங்களுக்கு திமுக அரசாங்கத்தை பார்த்தாலே எல்லாரும் பயப்படணும், எல்லாரும் வந்து ஒடுங்கி போயிடணும். இதுக்காக நீங்க கைது பண்றீங்கல்ல? அண்ணா பல்கலை பாலியல் வழக்கா இருக்கட்டும், பேஸ்புக்ல எவனா போட்டுட்டான், ட்விட்டர்ல எவனா போட்டான், யூடியூப் சேனல் பத்தி தப்பா போட்டான், மக்கள் எப்படி பேரணி நடத்த முடியும், ஆர்ப்பாட்டம் முடியும், இதுக்கெல்லாம் கைது பண்றீங்கல்ல? இப்ப எல்லாத்தையும் ஸ்டிக்கர் ஒட்டி பழகிட்டீங்க. இல்ல ஏதோ ஒரு பிராண்ட்ல ஒரு ஸ்டிக்கர், நாங்க தான் ஒரு இனம், நாங்க எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, நாங்க தான் வந்து தமிழ்நாட்டுல இருக்க எங்களுக்கு பூராமே வந்து நாகரிகத்தை கட்டி கொடுத்தோம், பல்லு கட்டி கொடுத்தோம், எல்லாத்தையும் நாங்க கத்து கொடுத்தோம், காட்டு முன்னாடி வாழ்ந்த ஒரு கூட்டம். உங்களோட ஸ்ட்ரக்சர் என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டம் வந்துருச்சா, ஒரு தமிழ்நாட்டுல ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சா, திராவிடத்தால தான் நடந்துச்சு, எங்களால தான் நடந்துச்சு, அவர் இல்லைன்னா இப்படி, இது அவரோட மண்ணு இவரோட மண்ணு அப்படின்னா இதுக்கு நீங்க தான் முழுமையா பொறுப்பேற்றுக்கணும். இதுக்கு மட்டும் நீங்க வந்துட்டு எப்படி வளரலாம்? நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் பூரா நீங்க. இல்ல தமிழ்நாட்டுல ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஒரு சின்ன சின்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரங்க பூரா இப்படி ஜாதி வெறி பிடிச்சவங்க, அவங்க பூரா மதுரைக்காரங்க பூரா கோவமானவங்க, கோவக்காரங்க, அவங்க பூரா இப்படி அவங்க யோசிக்க மாட்டாங்க, படிப்பறிவு இல்லாதவங்க, ஜாதி வெறி பிடிச்சவங்க. அப்போ கெட்டது நடந்தா தமிழ்நாட்டுக்காரங்க பொறுப்பு, நல்லது நடந்தா நீங்க பொறுப்பு. அப்ப இப்ப நடந்துட்டு இருக்கிறதா யார் பொறுப்பு? நீ யார் பொறுப்பு? அண்ணா பல்கலை நடக்கிற விஷயமா இருக்கட்டும், எத்தனை தொடர்ந்து எத்தனை பாலியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து எத்தனை கொலை நடக்குது, எவ்வளவு கொள்ளைகள் நடக்குது, எவ்வளவு கனிம கொலை நடக்குது. அப்ப இதுக்காக நீங்க தானே காரணம் இருக்க முடியும். இதை காரணம் நீங்க தான் காரணம், நீங்க தான் சரிப்படுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களில் நீங்க தான் இருக்கீங்க. இப்ப நீங்க சரிப்படுத்தி கொடுக்க மாட்டீங்க, இதை சரிப்படுத்துங்க, இதெல்லாம் தேவையில்லைன்னு சொன்னா அதுக்கு சொல்ற அப்புறம் நீங்க அரெஸ்ட் பண்ணி போடுவீங்கன்னா இது எந்த வகையில் நியாயமா இருக்குது? என்ன ஜனநாயகம் இருக்க போகுது? இப்ப வந்து மத்த பகுதி மத்த அரசாங்கம் இப்படிதான், காவல்துறை இப்படிதான். அரசாங்கத்தோட வேலை என்னன்னா, ஒண்ணு மேல இருக்கிறவனுக்கு வரி பணத்தை வசூல் பண்ணி கொடுக்குறது, இன்னொன்னு வந்து காவல்துறையை தனியோட அடையாளங்களை பயன்படுத்தி மக்களை வந்து பயமுறுத்தி அடக்கி ஒடுக்குறது. அப்ப இது வந்து தெரிஞ்சுக்கக்கூடியது என்னன்னா, ஒரு விஷயம் வந்த பின்னாடி நம்ம வந்து ஐயோ இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சு ஆப்பாடு கூப்பாடு போட விட, இப்ப மதுரையில நடந்த பேரணி மாதிரி ஒரு விஷயம் வருதா, ஒரு திட்டம் வருதா, அதோட பின்புலம் என்ன, அது யாரெல்லாம் பின்புலமா செயல்பட்டு இருக்கான்னு ஆராய்ஞ்சு அது முன்கூட்டியே தடுத்து நிறுத்துறது, அதை வருமுன் காப்பது சிறந்ததுன்றாங்களா, அந்த மாதிரி முன்னாடியே வந்து நம்ம ஒரு விஷயத்தை நிப்பாட்டுறது மிகப்பெரிய ஒரு முன்னுதாரணமா வந்து டங்ஸ்டன் பேரணி சொல்லலாம். இப்ப கன்னியாகுமரி மக்களுக்கு சொல்லக்கூடியது இதுதான். கன்னியாகுமரி இல்ல, கன்னியாகுமரி இப்ப தேனியில போடியில வந்து நீட்டு திட்டுறது மாதிரி இருக்கு பாத்தீங்களா. ஒவ்வொரு திட்டங்களுக்கும் ஒரு போராட்டம் ஒரு இடத்துல நடக்குதுன்னா அது அந்த பகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மத்த மாவட்டம் ஏன் வந்து மத்த மாவட்டக்காரங்க அமைதியா இருக்கிறது வந்து எந்த வகையான நியாயமா இருக்கும்னு தெரியல. இப்ப சென்னையில ஒரு வெள்ளம் போகுது, கடலூர்ல வந்து ஒரு புயல் அடிக்குதுன்னா கடலூர்காரங்க மட்டும் உதவி பண்றாங்க, சென்னையில ஒரு விஷயம்னா சென்னைக்காரங்க மட்டும் உதவி பண்றாங்க. எல்லாம் இங்க இருந்து வருதுல, மதுரையில, ராம்நாட்டுல, சிவகங்கையில இங்க உங்களோட வாழ்வாதாரம் கம்மி தான், வசதி வாய்ப்பு கம்மி தான். உங்க நீங்க வாங்கக்கூடிய சம்பளம் யாரும் வாங்க கிடையாது. இங்க இருந்து எல்லாம் பார்சல் வருதுல, பிஸ்கட் பாக்கெட்ல இருந்து, மெழுகுவர்த்தில இருந்து, ரொட்டி பாக்கெட்ல இருந்து, சாப்பாடு, பருப்பு, அரிசி எல்லாம் இங்க இருந்து கொடுத்து உதவுறாங்க. சென்னையில வெள்ளம் போச்சா கொடுக்குறான், கஜா புயல், அந்த புயல், இந்த புயல் எல்லாத்துக்கும் உதவி பண்றாங்க. ஆனா நீங்க இந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து எல்லாரும் உங்க வேலையில பாத்துட்டு இருந்தா எப்படி? அன்னைக்கு இருந்த மாணவர்கள் போராடினாங்கல்ல, 90s kids 2K kids போட்டி போடுறோம்ல, 90s kids அன்னைக்கு இருந்தவங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்தது யாரு? மக்கள் போராட்டமா? மாணவர் போராட்டம் தான் மக்கள் போராட்டமா மாறிச்சு. ஈழ இன இறுதிக்கட்ட ஈழ இனப்படுகொலை எல்லாம் இங்கே ஸ்ரீலங்கா போராட்டம், ஸ்ரீலங்கா கடல் தாண்டி எவ்வளவு தூரம் நடக்குது, நம்மளுக்கு என்ன இருந்தாங்க? இங்க இருக்க மாணவர் போராட்டம் தான் ஒரு லா காலேஜ் ஆரம்பிச்சு அப்படி இன்ஜினியரிங் காலேஜ் போச்சு, அப்படி
ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போச்சு. அதுக்கடுத்து மக்கள் போராட்டமாக மாறிச்சு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில போராட்டங்களும் வெறும் மக்கள் போராட்டமாவோ அமைப்பு சார்ந்த போராட்டமாவோ அரசியல் ரீதியான போராட்டமாவோ இருக்கக்கூடாது. முதல்ல வந்து ஒரு விஷயம் தட்டி இன்னைக்கு இருக்க இளைஞர்களும் இருக்க மாணவ மாணவிகள் தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா இது அடுத்த கட்டமா வந்து ஒவ்வொரு திட்டங்களும் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்கிறதுனா யாரை பாதிக்கணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் தான் பாதிக்க முடியும். அதை நம்ம வந்து இன்னைக்கே முன்கூட்டியே வந்து நிறுத்திக்கிறது நல்லது. இப்ப நீங்க மதுரைக்காரன் வந்து நீங்க ஒண்ணு சேர்ந்த மாதிரி ஏன் வந்து கன்னியாகுமரிக்காரன் ஒண்ணு சேர முடியல? ஏன் உங்களுக்கு ஒண்ணு சேரக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்கு? உங்களோட சமூகம் பிரச்சனை இருக்கா? உங்களோட ஜாதி பிரச்சனை இருக்கா? நீங்க இருக்கிற அரசியல் சார்பு பிரச்சனை இருக்கா? இல்ல எவன் வந்து என்ன பண்ணிட்டு போட்டான், நம்மளுக்கு நம்ம குடும்பம் ஓடுதா, நம்ம குழப்பம் ஓடுதா, நம்மளுக்கு எதுக்கு அவங்கன்ற மாதிரி நினைக்கிறீங்க? எல்லாத்துக்கும் வரும். இன்னைக்கு இங்க வர பிரச்சனை எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும், வராமலாம் இருக்காது. காலகட்டங்களை பாத்தீங்கன்னா இங்கேயுமே அப்படிதான். 7 வருஷத்துக்கு 7 வருஷத்துக்கு ஒரு பிரச்சனை வருங்க கணக்கிட்டு பார்த்தோம்னா இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் வரும். தான் வீட்டுக்கு ஒரு தீப்பிடிச்சி எரியாத வரை அங்க நடக்க எல்லாமே வேடிக்கை தான் தெரியும். ஆனா ஒரு நாள் நம்ம வீடு தீப்பிடிச்சி எரியறப்ப ஐயோ அமத்த எவனுமே வரமாட்டானா அப்படின்னு நெஞ்சில வைத்து அடிச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். அப்ப அடுத்தடுத்து வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் குரல் எழுப்பினா மட்டும் தான் டங்ஸ்டன் ஆலையை முதல்ல அமைய விடாம பண்ண முடியும். இந்த போராட்டத்துல அந்த 5000 பேர் வழக்கு பதிவு தூக்கி உள்ள போறதுலாம் கிடையாது. வீட்டை குழம்புவாங்கல்ல, இந்த மாதிரி கேஸ் ஆகி போச்சு, இது எதுக்கு வம்பு என்ன ஏதுன்னு, அதோட ஒரு முடக்கிடலாம் அப்படின்றதான் அந்த போராட்ட குணத்தை முடக்கிறது தான் வேலையை பார்க்கறாங்க. ஆனா அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும். இதை வந்து அடுத்த கட்டமா ஒரு மாணவர் போராட்டமாவோ மாநிலம் சார்ந்த போராட்டமாவோ ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் முன்னெடுக்கணும். அங்கே ஒரு சில அமைப்புகள் இருக்கீங்க, எவ்வளவு அமைப்புகள் வந்து ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. இந்த ஜாதிக்கு நான் தான் முத்துராமலிங்கத்தேவருக்கு நான் தான் பாதுகாப்பு, மருதுபாண்டிய தேவருக்கு நான் தான் அத்தாரிட்டி, முத்துராமலிங்கத்தேவருக்கு நான் தான் பாதுகாப்பு, மருதுபாண்டியருக்கு நான் தான் அத்தாரிட்டி, இது வந்து பெரியார் மண்ணு, இது வந்து அம்பேத்கர் தலித் அரசியல், அது ஏகப்பட்ட அரசியல் நீங்க பேசிட்டு இருக்காங்க. எந்த அமைப்புகளுமே வந்து இந்த டங்ஸ்டன் பிரச்சனைக்கு இல்ல மற்ற சார்ந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்குதா அப்படின்னா ரொம்ப குறைவு. மக்கள் தான்.
அப்போ எவ்வளவோ அமைப்புகள் இருக்கீங்க, எவ்வளவோ இயக்கங்கள் இருக்கீங்க. அப்போ நீங்களாக வந்து முன்னெடுக்காமல் மக்கள் சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும் போது அதுக்கு ஆதரவாச்சும் தெரிவிக்கணும். மாணவர்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து இதுக்கு ரொம்ப கவனம் செலுத்தி ஒவ்வொரு திட்டங்களும் எதுக்கு வருது, ஏன் வருது, எதனால போராடணும்னு அந்த அடிப்படையாவது நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நம்ம எதுவுமே தெரியாமல் இன்றைக்கி வந்து வெளிப்படையாக ஒரு பிளாங்க் மைண்டடாகவே இருக்கக்கூடாது. ஏதோ காலேஜ் போனோம் வச்சோம், ஏதோ செல்ஃபோனில் ஏதோ ரீல்ஸாக பார்த்தோம், இன்ஸ்டாவில் ரெண்டு போஸ்ட்டை போட்டோம்லாம் இருக்கக்கூடாது. அன்றைக்கி இருந்த காலகட்டங்களில் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்க ஊடக வசதிகள்லாம் கிடையாது. அன்றைக்கி வந்து ரொம்ப செல்ஃபோனு, இந்த கம்ப்யூட்ரு, இந்த டிவி நியூஸ் இதெல்லாம் பார்க்குறது கிடையாது. ஏதோ வந்து பேப்பர் நியூஸ் தான் அதிகபட்சமாக. இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிலாம் அன்றைக்கி கிடையாது. ஆனால் அந்த காலகட்டங்கள்லேயே ஒரு இது மக்கள் திரளாக வந்து ஒரு மாணவர்கள் வந்து முன்னாடி நின்று ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து இது சரி தவறுன்னு பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறப்ப இன்றைக்கி எல்லா டெக்னாலஜியும் உங்கள் கைக்கு மேலே இருக்குது. ஆனால் அது குறித்து நம்ம அமைதியாக இருக்கிறது வந்து நாளை பின்ன நம்மளுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். நீங்கள் எத்தனை அடக்குமுறையில் ஏவுனாலும் சரி, நீங்கள் ஸ்டாலினாக இருங்க, யாராக வேணாலும் இருங்க, 5000 பேர் மேலே வழக்கு பதிஞ்சாலும் சரி, நீ எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி, நாங்கள் இந்த மண்ணில் ஒரு பிடி மண்ணை கூட நாங்கள் அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டோம். 5000 ஏக்கரில் அரசண்டு இடத்துல கூட நாங்கள் இந்த ஆலையை அமைய விட மாட்டோம்னு ஒரு மாத காலங்களுக்கு மேலாகவே மதுரை மக்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ வைராக்கியமாக போராடிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வழக்குகள் வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிக்காது. தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் கல்லூரி மாணவ மாணவிகளும் இளைஞர்களும் இந்த மாதிரி விஷயங்களை அக்கறை செலுத்தணும். கொஞ்சமாவது நம்ம எதிர்ப்பு குரலை பதிய வைக்கணும். அதுக்கு அடுத்த நடவடிக்கையாக என்னென்ன எடுக்கிறாங்க, அரசாங்கம் வந்து டங்ஸ்டனை செயல்படுத்த போகுதா, தொடர்ந்து வந்து இதுக்கு வந்து அரசு வந்து ஒரு ஜீவோவாச்சும் வெளியிடணும், அப்படி இல்லாட்டி ஒரு தீர்மானம் இயற்றணும். அப்போ தான் வந்து இந்த பகுதி மக்கள் வந்து அடுத்தடுத்து அவங்க வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த வழக்கு பதிகிறதோ, அடக்கி ஒடுக்கிறதோ, பேரிக்காடை வச்சு மறைக்கிறதோ தமிழக மக்களை வந்து அது வந்து ஒரு போர் வந்து அவங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாது. அது வந்து அவங்களுக்கு முழுமையான தீர்வாக வந்து அமையாது. ஆனால் இந்த போக்கே தொடர்ச்சி அந்த கைது நடவடிக்கை போக்கு இப்படி தான் பண்ணுவோம் அப்படி தான் பண்ணுவோம் அரட்டுவோம் உருட்டுவோம் அப்படின்னா திமுக வந்து ஆட்சியை விலகக்கூடிய காலம் வந்து இந்த வருஷம் தான் கடைசி வருஷமாக இருக்கும். இதுக்கடுத்து வந்து நீ ஆட்சி அதிகாரத்தில் உட்காருவேன், புதுசாக வந்து ஒரு மாடலை கொண்டு வருவேன்னா அதுக்கு துளி அளவு கூட வாய்ப்பு கிடையாது. இறுதியாக வந்து ஒன்று மட்டும்தான், நம்ம தமிழ் தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் சொன்ன மாதிரி, ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. நம்ம வாழ்ந்தோம்னா போராடித்தான் ஆகணும். போராடலாமா வேணாமா அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் தான் முடிவெடுத்துக்கிறணும். நன்றி, வணக்கம்.